எல்லாத்துக்கும் வணக்கம். என் பெயர் ராதிகா. எனக்கு கன்னியாகுமரி மாவட்டம். என்னோட உடம்பு சூடு வந்து எப்போவுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் டெய்லியும் ஒரு இளநீ குடிச்சிக்கிட்டும் ஒரு இளநீ பார்சல் ஆஃபீஸ்க்கும் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். என்றைக்கு எனக்கு இந்த Village Health Care Products ஆயிலுங்கிற ஜூஸை அறிமுகப்படுத்தினாங்களோ அன்னையிலேருந்து இந்த ஜூஸை மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஜூஸ் ஒரு நாள் விலை வந்து பன்னிரெண்டு ரூபா ஐம்பது பைசாவில் எனக்கு கிடைக்குது. இது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஆயிலுங்கிற நெல்லிக்காய் ஜூஸை அறிமுகப்படுத்தின Village Health Care Products க்கு நன்றி.
ஆமாங்க, ஆயுள். இது நெல்லிக்காய், இனிப்பு துளசி மற்றும் அசல் பழச்சாறுகளிலிருந்து ஒரு வித்தியாசமான முறையில் தயாரிக்கப்படுகிற ஒரு புது ஹெல்த் ஜூஸ். இந்த நெல்லிக்காயில சீட்டாவிரியா அப்படிங்கிற ஒரு ஆயுர்வேத மருத்துவம் அடங்கி இருக்கு. ஸோ நம்ம பாடி டெம்பரேச்சரை இந்த வெயிலின் தாக்கத்துல இருந்து நம்ம பாதுகாக்கவும், அது மட்டும் இல்லாம இந்த வெப்பத்தினால வர பல தோல் வியாதிகள்ல இருந்து நம்மளை சரி செய்யவும் இது உதவி செய்யுது. இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இதை உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி பல நன்மைகள் தர இந்த ஆயுள் ஜூஸ் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் விலையிலிருந்து இந்த சம்மர் டைம் ஆஃபர்ல வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே கொடுக்குறாங்க. ஸோ சீக்கிரமா ஸ்க்ரீன்ல கீழே தெரியிற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, அல்லது வில்லேஜ் ஹெச்பி டாட் காம்ல ஆர்டர் பண்ணி பயன்படுத்தி பாதுகாப்பா இருங்க.